Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். கிச்சனில் ரொம்ப நேரம் இருந்து வேலை செஞ்சால் நமக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சீக்கிரமாக வேலையை எப்படி முடிக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். டெய்லி விதவிதமாக டிஃபன் லஞ்சுன்னு ரெடி பண்ண வேண்டிய நேரத்தில் சட்டுன்னு என்னென்ன டிஃபன் பண்ணலாம்னு சொல்லி வாரத்தில் ஒரு நாள் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நைட்டு அவிச்ச இட்லியை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு காலையிலைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த இட்லி உப்புமாவுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவைப்படாது. இட்லி உப்புமா செய்கிறதுக்கு இதில் முக்கியமான டிப்ஸே, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுமே அதை தண்ணியில் போட்டு அந்த தண்ணியில் முக்கி எடுத்துட்டு நல்லா கையை வச்சு பிணிஞ்சிட்டு நம்ம உதுத்து விடும்போது இட்லி உப்புமா ஒன்று போல் நல்லா பூ போல் உதிர்ந்து வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம உப்புமா செஞ்சால் சூப்பராக இருக்கும். சமையலுக்கு டெய்லி நம்ம தேங்காய் யூஸ் பண்ண தான் செய்வோம். பொரியலோ புட்டோ இல்லை சட்னிக்கோ. தேங்காய் பால் எடுக்கிற நேரத்தில் இந்த மாதிரி துருவி நம்ம தேங்காய் பால் ஆப்பத்துக்கு எடுக்கும் போது நிறையவே பால் கிடைக்கும், நல்லா திக்காகவும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துருவி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரத்துக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அகரகார் அல்லது கடப்பாசி சொல்லுவாங்க. இதை செய்கிறதுக்கு நம்ம காய்ச்சும் போது அது நல்லா கரையணும். அப்படி சீக்கிரம் கரையணுங்கிறதுக்காண்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டி நம்ம ஊற வச்சுட்டோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம கொதிக்க வைக்கும் போது கரைஞ்சி போயிடும். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நம்ம இதோட பால் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க வச்சிட்டனாலே போதும். முட்டை அவிக்கும் போது இந்த மாதிரி வெடித்து வெடித்து போகுதுன்னா தண்ணியிலேயே அந்த முட்டையோட மஞ்சக்கரு வெள்ளைக்கருலாம் போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வெடிக்காமல் இருக்கும் போது முட்டையை நம்ம அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே இந்த தண்ணி கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி விட்டுட்டுனா முட்டை அவிக்கும் போது ஓடு வெடிக்காமல் அப்படியே முழு முட்டையாக நமக்கு கிடைக்கும். இப்போல்லாம் நிறைய நம்ம தானியங்கள் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அதில் ராகி எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. மாவு வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நம்மளே முழு ராகி வாங்கி முளை கட்டி இல்லை அரைச்சி அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ராகியில் நிறைய தூசி இருக்கும். அதை நல்லா இந்த மாதிரி ரெண்டு கையும் வச்சு தேய்ச்சி கழுவுனாதான் ராகியில் உள்ள தூசி மணல் எல்லாம் போகும். ஒரு ஆறு ஏழு தண்ணிக்காவது நம்ம கழுவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கிளியராக தெரியும். அதுக்கு பிறகு நம்ம ராகியை ஊற வச்சு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். கத்திரிக்காய்லாம் வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் வச்சு நம்ம வச்சிட்டோன்னா கத்திரிக்காயோட நிறமும் மாறாது, அது வாடாமலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சின்ன குக்கரில் நம்ம சமைக்கிறதா இருந்தால் தண்ணி நிறைய விடும் போது சீக்கிரத்திலே வெளியே கொதித்து வந்துடும். கொஞ்ச நேரம் விசில் போடாமல் குக்கர் மூடியும் மூடாமல் நம்ம கொதிக்க வச்சு தண்ணி கொஞ்சம் இறுகி வர்ற நேரத்தில் விசில் போட்டு குக்கரை வேக வச்சோன்னா சிந்தாது. மெயினாக சின்ன குக்கரில் சமைக்கும் போது சிம்லே வச்சுட்டு சமைச்சாதான் அதில் உள்ள வாசல் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இல்லை ஹையாக வைக்கும் போது ப்ரெஷரில் அந்த வாசல் வந்து வெளியில் வந்துடும். அடிக்கடி ரிப்பேர் பார்க்க வேண்டிய வேலை இருந்துகிட்டே இருக்கும். கோலா உருண்டை ஏதாவது செய்யும் போது கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை கையில் தடவிட்டு உருண்டை பிடிக்கும் போது உருண்டை எல்லாமே நல்லா ஒன்று போல் உருட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். சீக்கிரத்தில் நம்ம உருட்டி எடுத்துடலாம். கையில் பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. kitchen மேடையை அடிக்கடி கரை இருக்குது, எண்ணெய் பசை இருக்குன்னு சொல்லி நம்ம வினிகர் லெமன்லாம் வச்சு நம்ம தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்ச்சோன்னா கிரானைட் வந்து நாளாக நாளாக மங்கிரும். இதெல்லாம் நம்ம நவுட்டிட்டு தண்ணியை விட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லை சோப் லிக்விட் ஏதாவது கொஞ்சமாக விம் கூட விட்டுட்டு டேபிளெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சி விட்டுட்டோம்னா kitchen டேபிள் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். எந்த உப்பு கரையும் படியாது. புதுசு போலவே எப்போவுமே தெரியும். மாதம் பிறந்ததுமே மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். அந்த மளிகை ஜாமாவை நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கும் போது நிறையவே ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. இதில் நம்ம வாங்கும் போது ஒவ்வொரு பாக்கெட் மாவுலையும் கூட ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைஞ்சாலும் நமக்கு அது லாபம்தான். எப்படி கிச்சனில் சின்ன சின்னதாக சேவிங்ஸ் பண்ணலாம்னு சொல்லி ஒவ்வொரு பொருளுடைய ரேட்டையும் நமக்கு தெரிஞ்சு வாங்கிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஷாப்பிங் மாலே போனாலும் அங்கே போய் தேவையில்லாமல் பொருள் எடுக்காமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே நமக்கு மணி சேவிங்ஸ் ஆகும். நம்ம சமைக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் நமக்கு யாராவது பூண்டு வெங்காயம் உரித்து தர மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். ஏன்னா அதுதான் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால சமையல் டைமும் நேரமாக மாதிரி இருக்கும். சீக்கிரமாக பூண்டை உரிக்கிறதுக்கு தான் ஒரு மூணு டிப்ஸு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம பூண்டை உரிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் வெயிலில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தோன்னா அந்த பூண்டு தோல் எல்லாமே சீக்கிரத்தில் உரிப்பட்டு வந்துடும். வெறும் கடாயில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக பூண்டை நம்ம வறுத்து வச்சுட்டோன்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து உரிச்சுக்கலாம். ரொம்ப கலரும் மாறிடக்கூடாது, எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. லைட்டாக வறுத்து விட்டுட்டு எடுத்து வச்சா போதும். இல்லை ஏதாவது ஒரு தட்டு அம்மிக்கல்லில் வச்சு லைட்டாக அதை தட்டி விட்டுட்டு உரிக்கும் போதும் பூண்டு சீக்கிரமாக உரிக்க வந்துடும். நமக்கு பூண்டு குழம்போ பூண்டில் எதுவும் மருந்துகள் செய்யும் போது நிறையா உரிக்க வேண்டிய இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா சீக்கிரத்தில் உரித்து எடுத்துட்டு வேலையும் நம்ம முடிச்சிடலாம். கிச்சனில் வேலை செய்யும் போது சின்ன சின்ன வேலைகளை நம்ம பிளான் பண்ணி இல்லை முந்தின நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அடுத்த நாள் காலையில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட டென்ஷனே இல்லாமல் சீக்கிரத்தில் வேலையை முடிச்சிடலாம். கிச்சனில் போய் தான் காலையில் எழுஞ்சி தான் எல்லா வேலையும் செய்யணும்னா நமக்கு டைம் நிறைய எடுக்கும். அப்போது நம்ம சமையலில் டேஸ்ட்டு குறையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு டென்ஷனாக செய்யும் போது.
அதனால் பொறுமையாக நிதானமாக நைட்டே பிளான் பண்ணிவிட்டு நாளைக்கு என்ன சமைக்க போகிறோம், என்ன டிஃபன் பண்ண போகிறோம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அடுத்த நாள் ஈஸியாக ஒரு மணி நேரத்திலே நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். பூண்டெல்லாம் இந்த மாதிரி நான் வெயிலில் அல்லது வடைச்சட்டியில் வறுத்து இல்லை ஒரு அம்மிக்கல்லை வச்சு நல்லா தட்டி விட்டுட்டுனாலும் ஈஸியாக உரிக்க வந்துடும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.